ஓ கத்தரி தான் நாங்கள் முந்தி சங்குவேலி என்றால் கத்தரி தான்.
ஆ
சங்குவேலி கத்தரி தான் தனி மரியாதை இருக்கு, மார்க்கெட் இருக்கு. அப்போ என்னடாங்க அந்த இருவாட்டி மண்ணுக்கு கத்திரிக்காய் நல்லா காய்க்கிறாண்டு.
கேட்குது.
இது எங்கேயும் கலவட்டிருக்கு வேறு பூசணியோட.
ஆ கலவட்டுக்கு அப்படியா? என்ன இது ஒன்று பச்சை கலரில் இருக்கு என்ன? மற்றது ஆ ஆனால் நீங்கள் வந்து விற்கிறெல்லாம் ஒரே மாதிரி தான், ஒன்றாக தான் விற்கிறேன், அதில் வித்தியாசம் இல்லை என்ன?
மற்றபடி வந்து சிவப்பு ஒரே மாதிரி தான்.
ஆ இதெல்லாம் வந்து புறம் அடிப்பீங்க என்ன?
அப்புறம் இது இப்போ இதுக்கு அடுத்த சைஸ் எடுப்போம். ஒரு பத்து நாள் கழிக்க ஊதி ஒரு எடுத்து போட்டு ரச்சி விட்டா மாட்டா இருக்கா.
ஆ அப்படியா? ஓ
இந்த இதெல்லாம் முக்கால் கிலோ ஒரு கிலோ வரும். இந்த
ஆ முக்கால் கிலோ என்ன பெருசாக இருக்கு என்ன? வணக்கம் ப்ரோவலே, நான் உங்கள் சீலன், இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் சங்குவேலி என்று சொல்கிற இடத்துல நிற்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் சங்குவேலிக்குள்ளே ஒரு தோட்டத்துக்குள்ளே நிற்கிறோம். பாருங்கோ, எனக்கு பின்னுக்கு என்ன தெரியும்னு சொன்னால் இது வந்து டுபாய் பூசணின்னு சொல்கிறோம். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க டுபாய் பூசணி. இப்போ நாங்கள் நிற்கிற தோட்டம் வந்து டுபாய் பூசணி தோட்டம் தான். பாருங்க, அங்கால மூன்று அண்ணாமர் டுபாய் பூசணி ஆஞ்சு ஆஞ்சு இந்த பையெல்லாம் கட்டி கொண்டிருக்கிறோம். இந்த சங்குவேலி என்று சொல்கிற இடத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் இங்கே விவசாயம் நடக்குது. கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்கும் பார்க்க போனால் முன்னுக்கு பின்னுக்கு எங்கே பார்த்தாலும் பயிற்சிகள் நடந்து கொண்டே இருக்குது. விவசாயத்துக்கு ஒரு பிரசித்தி பெற்ற இடம்னு சொல்லலாம் இந்த சங்குவேலி. இந்த சீசனில் பார்க்க போனால் இந்த பகுதியில் அதிகமாக இந்த டுபாய் பூசணி பயிற்சிகள் நடக்குது. அதால் நாங்கள் இப்போ வந்து இந்த பகுதிக்குள்ள இறங்கி இந்த டுபாய் பூசணி பயிற்சிகளை பற்றி இவையில கேட்டு அறிய போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து இன்றைக்கு நேரம் இருந்தால் வேறு வேறு தோட்டங்களையும் இங்கே சுற்றி பார்க்கலாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோட்ட வழின்னு சொல்கிறபடியால் ஒரே வீடியோ நாங்கள் எல்லாத்தையும் பார்க்க முடியாது. முதற்கட்டமாக நாங்கள் இந்த டுபாய் பூசணி பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். அதுக்கு பிறகு அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இந்த சங்குவேலி பகுதியில் இருக்கிற மற்ற மற்ற பயிற்சியை தோட்டங்களை பார்க்கலாம். இதுவரைக்கும் எஸ்பி சீலன் விளாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாக்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக பாருங்க. ஒரு ஒலே சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அந்த பகுதியில் பாருங்க, இப்போ இந்த டுவா பூசணியை தெரிஞ்சு தெரிஞ்சு பாருங்க எடுத்து கொண்டிருக்கணும். அந்த இடத்துல ரெண்டு அண்ணன் தெரிஞ்சு தெரிஞ்சு எடுத்து கொண்டிருக்கணும் பாருங்கோ. இந்த பகுதியில் பாருங்கோ, இந்த டுவா பூசணி எல்லாம் நிறைய ஆஞ்சு போட்டிருக்குது பாருங்கோ. எல்லாம் இருக்குது, நிறைய எல்லாம் ஆஞ்சு போட்டிருக்குது பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு சைஸில் இருக்குது பாருங்க. அப்படியே நீட்டுக்கு பார்த்தோம்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் ஆஞ்சி ஆஞ்சி வச்சிருக்குது. இப்போ இந்த இடம் ஃபுல்லாக பார்க்க போனால் அப்படியே கடல் மேலே தான் இருக்குது பாருங்க. எல்லா இடத்துலையுமே இப்போ இந்தியாவில் அப்படியே இந்த டுவா பூசணி பயிரான் இருக்குது பாருங்க. சுத்த வர எல்லா இடத்துலையும் வந்து டுவா பூசணி பயிரான் இருக்குது. நாங்கள் இந்த பகுதியிலையும் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இதில் நிறைய ஆஞ்சி வச்சிருக்குது. இதெல்லாமே நீ வந்து அந்த விரப்பைக்குள்ளே போட்டு போட்டு கட்டி வைக்கிறது பாருங்க. அந்த இடத்துல பாருங்க, ரெண்டு அண்ணன் வேறு ஆஞ்சு ஒன்று வைக்கணும். இது என்னென்ன ரெண்டு கலரில் இருக்கு என்ன இது என்ன என்ன வித்தியாசம் இது? இந்த பச்சை கலரும்
இது வந்து அந்த இது எங்கட இனமில்லை தானே,
துபாய் தான்.
எது?
இது எல்லாம் எங்களோட ஹைபிரிட் தினங்கள் தானே, வெளி தினங்கள் தானே.
ஓ ஓ
இது எங்கேயும் கலவட்டிருக்கும் வேறு பூசணியோட.
ஆ கலவட்டுக்கு அப்படியா என்ன? இது ஒன்று பச்சை கலரில் இருக்கு என்ன, மற்றது ஆ ஆனால் நீங்கள் வந்து விற்கிறெல்லாம் ஒரே மாதிரி தான், ஒன்றா தான் விற்கிறேன் என்ன, அதில் வித்தியாசம் இல்லை என்ன?
மற்றபடி கொஞ்சம் சிவப்பு ஒரே மாதிரி தான்.
ஆ இது வந்து இப்போ வந்து ஒன்றுன்ற அதிகபட்சம் நிறையன்னு சொன்னால் எவ்வளோ எத்தனை கிலோ கூட வரும் பண்ணுறீங்க? ஒன்று ஒரு பெருசாக வரணும்னு சொன்னால் கடைசி எவ்வளோ எத்தனை வரும்?
முக்கால் கிலோ ஒரு கிலோ வரும்.
கால் கிலோ ஒரு கிலோ அப்படி ம்
ஒரு கிலோ வரும் என்ன? இப்போ குறைஞ்ச சின்ன நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால்
குறைஞ்சது கால் கிலோவுக்கு மேலே தான் வரும்.
ஆ ஆளும் பிஞ்சு நீங்கள் எடுக்க மாட்டீங்களா?
கால் கிலோ முந்நூற்றி ஐம்பது நானூறு முந்நூறு கிராமுக்கு மேலே தான் வரும் இது கூடுதல்.
ஆ
அது எங்களை போடுற செய்கையால் இதுகளை பொறுத்து தானே.
ஓ அப்படியா? இது வந்து நீங்கள் முத முதற்கட்டமாக எடுக்கிறீங்களோ? முதற்கட்டம் என்ன? அறுபது நாள் பிறகு முதற்கட்டம் எடுக்கிறீங்க என்ன? இப்போ இதுக்கு பிறகு என்ன என்ன ஒரு கா எடுக்கலாம் அப்படியோ?
ரெண்டு மூணு எடுக்கலாம்.
ரெண்டு தினம் எடுக்கலாம்.
ரெண்டு மூணு எடுக்கலாம் என்ன?
ஓ இப்போ பிஞ்சு இப்போ பிடிக்குதானே, சின்ன பிஞ்சு இல்லை, சின்ன சின்ன பிஞ்சு பிடிக்கும்.
ஆ ஓ
வாரம்
இது இப்போ இது ஒரு கடைசியாக இருக்கும்.
இது ஆ இதெல்லாம் வந்து புறம் அடிப்பீங்க என்ன?
இது அப்புறம் இது இப்போ இதுக்கு அடுத்த சைஸ் எடுப்போம் ஒரு பத்து நாள் கழிக்க.
ஆ அப்படியா?
அப்படியே பிஞ்சு பிடிச்சி கொண்டு இருக்கும், பிடிக்கல.
ஆ
அப்போ பார்த்து பார்த்து இனி இனி இதில் வேறு ஒன்றும் இல்லை. இனி நாங்கள் நெல்லு தானே நடுறது.
ஓ நெல் ஆ ஆ நிற்கும் நிற்கலாம் என்ன?
அப்போ அது வரையும் நெல்லுக்கு ஆயத்த பண்ணும் வரையும் இது நிற்பேன். பிஞ்சு பிடிக்க பிடிக்க எடுத்து கொண்டு தான் இருப்போம்.
ஆ கடைசியாக தானாக அழியும் பிறகு நீங்கள் விடுவீங்க என்ன?
நாங்கள் விடுவோம்.
அப்படியா?
நெல்லுக்கு திட்டமிட்ட விரத்தை நாங்கள் இழந்துவோம்.
ஆ
இப்போ அதுக்கு நான் இந்த சின்ன பிஞ்செல்லாம் ஊதி இருக்கா இப்போ எடுத்து போட்டு ரச்சி விட்டா மாட்டா இருக்கா.
ஓ
இதெல்லாம் முக்கால் கிலோ ஒரு கிலோ வரும் இந்த
ஆ முக்கால் கிலோ என்ன பெருசாக இருக்கு என்ன? இப்போ விலை இப்போ என்ன மாதிரி எவ்வளோ போகுதுண்ணே?
இப்போ நாங்கள் நேராக தம்புளை தான் போடுறோம். நாங்கள் அங்கே போட்டால் எண்பது நூறு இப்போ எங்களை கிட்டத்தட்ட நூறுரூவாய்க்கு முன்னே நிற்கிறோம் நல்ல முதல் தரத்துக்கானது.
ஓ ஓ
அப்போ வித்தாங்க அங்கே போட்டால் கழிவு இல்லை, கழிவு இல்லை.
கழிவு இல்லை. ஆ
இங்கே நாங்கள் ஐம்பது கிலோ ஒழிச்சு கொடுத்தோம்னா அஞ்சு கிலோ கழிக்கு போகணும்.
ஆ அப்படி இருக்கு இங்கே என்ன?
ஓ அப்போ அஞ்சூறுரூவா எங்களுக்கு அதில் இருக்குது அங்கே போட்டால் லாபம். இனி இங்கே சந்தை காசு அது இது கொண்டு ஒரு செலவு எல்லாம் இப்போ கட்டி போட்டு விட்டால் எங்களை ரொலி ஏற்றுற ஆட்கள் வந்து எங்கள் குடியில் இருக்கணும். தாசன் ஒரு ஆள் கொழும்புக்கு ஏற்றுறவர் தம்புள்ளைக்கு அவர் வந்து ஏற்றி கொண்டு போவார், ஏற்றி கொண்டு போவார்.
ஓ ஆ எதுன்னு ஒரு ஆனால் வந்து மாதிரி இன்னொரு விஷயம் சொன்னா வந்து நான் இந்த பகுதி இந்த சங்குவேல் இந்த பகுதியை பார்த்த வரைக்கும் இப்போ இங்கே வந்து எல்லா தோட்டத்துலையும் கூடுதல் இந்த பயிராக நிற்கிது என்ன இந்த சீசன் இப்போ செய்கிற குளம் அப்படியே.
ஓ இந்த செய்கிறவர் தான் சீசன். இல்லாட்டி இப்படி ஒரு நோய் பிடிக்கும், இப்படி மஞ்சள் நோய் வந்து பிடிச்சா காயாது.
ஆ ஓ ஆ அப்படி அப்போ நீங்கள் வருஷத்தில் ஒரு தானே செய்தீங்க என்ன?
இந்த சீசனில் குறைவு. இது இப்போ பிடிக்குது எங்களுக்கு பிஞ்சு பிடிச்சா கூடாது. வேறு நெல் வெட்டுவோம்.
ஓ
நெல் வெட்டி போட்டு எந்த ஏதாவது சணல் பயிர்கள் நடுவோம்.
ஓ இது ஒரு தான் செய்யலாம் என்ன?
பயிர் விதைப்போம். இது ஒரு தான் செய்வோம். போன முறை அதுக்கு முறையெல்லாம் விலை கூட இருநூற்றி ஐம்பது ரூபா இருநூறுவா விற்றாது.
ஓ
போன முறை நாங்கள் போட்டுதான் முதல் ஆய்க்கு இருநூற்றி பத்துக்கு ஏதோ கொடுத்தோம் நாங்கள்.
கொடுத்துறீங்க.
என்ன அப்படியே குறைஞ்சது. அப்போ இந்த முறை போன முறை விற்றாங்க இன்னொரு கூட போடுறேன். நான் இல்லையா உதவியாக தானே அப்படியோ அப்போ விலை குறைஞ்சிடும்.
எல்லாரும் எல்லாரும் போடுறேன் என்ன? எல்லாரும் போட்டால் உற்பத்தி கூடி விலை உறைஞ்சிரும் என்ன? தான் பிரச்சனை.
அதான்
இப்போ சாதாரண இதுக்குள்ள வாக்கே நிறைய தோட்டங்கள்ல இது இருக்கு என்ன? அப்போ எல்லா இடத்தையும் பார்க்க போனால் நிறைய இருக்கு.
நாங்கள் இந்த சங்கீதை பொறுத்தவரை நிறைய சும்மா விடுறே இல்லை. இப்போ இப்போ வந்து நெல் வைப்போம்.
ஏதாவது உண்டு. ஓ ஓ
ஒரு மணி நெல் நெல் வெட்டினோடனே கத்திரி போடுவோம், சணலை விதைப்போம். சணலை விதைச்சு போட்டு பசலையாக்கி நெல் வெங்காயத்தை நடுவோம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஏதோ பயிர் நட்டு கொண்டு தான் இருப்போம். மற்ற இடங்கள் மாதிரி இல்லை.
ஆனா இதுக்கு முதல்ல நான் பார்த்துருக்க போனா இந்த பகுதியில வந்து கத்திரிக்காயும் கூடி சேருது என்ன?
ஓ கத்தரி தான் நாங்கள் முந்தி சங்குவேலி என்றால் கத்தரி தான்.
ஆ
சங்குவேலி கத்தரிக்கான தனி மரியாதை இருக்குது, மார்க்கெட் இருக்குது. அப்போ என்னடாங்க இந்த இருவாட்டி மண்ணுக்கு கத்திரிக்காய் நல்லா காய்க்கிறது.
காய்க்கும்.
அப்போ நாங்கள் அதை தொடர்ந்து எங்கள் விவசாயத்தினத்தால திண்ணவேலி பேர்பிள் ஒன்று ஒரு இனம் தந்தவங்க, எந்த ஒரு பச்சை மூள் ஒன்று ஒரு இனம்.
ஓ ஓ
அப்போ அது ஒன்று நல்லா காய்ச்சி கொண்டு வந்தது.
ஓ
பேருந்து திடீரென்று இந்த ஹைபிரிட் ஒன்று ஒரு இனத்தை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அறிமுகப்படுத்தி நாங்கள் என்ன செய்தோம், இப்போ நாங்கள் உதவி நட்டு அதுலேயும் கொஞ்சத்தை நட்டோம்.
ஆ ஆ
நட்டால் அது இந்த விளைச்சல் கூட ஹைபிரிட்டுண்ட இப்போ கூட உடனே நாங்கள் என்ன செய்யோம், அடுத்த முறைக்கு உதவி விட்டுட்டு அதை செய்தோம்.
ஆ சரிதான்.
அதை செய்து செய்து கொண்டு வேற இப்போ பார்த்தா அது முழுக்க குருவிச்சியாக போச்சுன்னா. குருவிச்சேன்னா அவங்க தேடுற இனம் நட்டோன்னா குருவிச்சதான்.
ஓ குருவி சொன்ன என்ன மாதிரி அந்த
இப்போ வந்து அது வந்து ஒரு அந்த சின்ன இலையல் மாதிரி வந்து ஒரு வைரஸ் மாதிரி வந்து தான் அப்படியே வந்து அது மேலே சின்ன சின்ன இலையலாக வந்து காய்க்காது.
ஓ
அது வந்தால் பிடுங்கி எறிய வேண்டியான் கத்தரி. அப்போ அதால் நாங்கள் இப்போ அதால் எங்களை முத முந்திய இனமும் இப்போ இல்லை, அது அப்படியே அழிஞ்சு போச்சு.
இல்லை என்ன மட்டுவில் பகுதியிலே வந்து கத்திரிக்காய் தோட்டம் கொஞ்சம் கூட பார்த்துருக்கிறோம்.
ஓ
அப்போ அங்கே தேக்கணும்னு சொல்ற விஷயம் இதுதான். இப்போ இங்கே வந்து நீங்க வந்து நான் முதல்ல இந்த பகுதியில் போகைக்கெல்லாம் வந்து கத்திரி தோட்டம் பார்க்குறேன். நான் இப்போ நான் வரைக்கும் தான் பார்த்தேன்.
கத்தரி தானோ. நாங்கள் நெல் நட போகிறோம்னா கத்தரி காய்ச்சி கொண்டு தான் நிற்கும். மனம் இல்லாம இருக்கா. எத்தனை நாள் வந்து புடுங்க விடுறது கத்திரி எப்படி நெல் வந்து காயில கண்டு விடுறது. சரி மழை பெய்யட்டும் நடுவோம் நடுவோம்னு சொல்லி தான் விடுறது.
ஆ
அப்போ நாங்கள் அப்பா அக்கா செய்ய இப்போ பார்த்தா என்னன்னா ஒரு முழுக்கொங்க அதெல்லாம் உங்களை கத்தரி தான் நட்டு முழுக்க குதி வச்சு ஒரு என்ன சில வருஷ காசுக்கே வருது இல்லை.
புரியுது. அப்படி
அப்போ அதால் இப்போ என்ன செய்யறேன்டா, அதான் அந்த எங்களை பாரம்பரிய இனங்களை விட்டது சரியான ஒரு தப்பு போல இனி உணர்றோம். ஆனால் இனி அதை எடுத்து எடுத்து செய்து உற்பத்தி பண்ணி சேர்ற அளவுலையும் விவசாய தினக்களங்கள் இருக்கோ இல்லையா என்ன அவங்களும் அப்படியே அவங்களும் இருக்கும் வச்சிருப்பாங்க அவங்கள இனங்கள்.
ஆ ஓ
இனி அது மூலம் தான் ரெண்டு போகணும்.
ஆ
இது ஹைபிரிட்னு இப்போ நாங்கள் வேங்க முந்தி நாங்கள் ஒரு நாளும் கத்தரி விதை வாங்குறதில்லை, மிளகா விதை வாங்குறதில்லை, எல்லாம் நாங்கள் எங்களை பழத்தை கழுவித்தான் போட்டு நடுறது.
வாங்குறல இப்போ எல்லாம் பண்றாங்க. ஓ
இப்போ முழுக்க அவங்கள நம்பி தான் இருக்கிறோம். அவங்க அன்றைக்கு விதை விரைவில் நாங்கள் நடுகை இல்லை, விட்டுட்டு இருக்க வேண்டிய ஏண்டா இல்லை அப்படி அந்த இடத்துக்கு நாங்கள் அங்கால போன வழியாக இந்த ஒரு பிரச்சனையாக கிடக்கு.
அந்த அளவுக்கு அந்த
முந்தி நாங்கள் ஒரு எங்களுக்கு தெரிஞ்சு நான் தோட்டம் செய்ததான் இந்த ஹைபிரிட் நாங்களை பாவிக்க வலிக்கிட்டு இப்போ இந்த நிலை.
ஆ
அப்போ அதால் எல்லாம் விளைச்ச கூட வந்து அது என்ன இப்போ அது அதுதானே இப்போ இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா ஹைபிரிட் இனம் வந்து ஆணும் இல்லை பெண்ணும் இல்லையன்ட்டு இந்த கே வந்து எல்லாம் கூடுதலை அந்த விதியில நாங்கள் எடுத்து போட்டால் முளைக்கிற தன்மையும் குறைவுன்னு தான் சொல்கிறாங்க.
<laughs> ஓ குறையுது.
முளை கண்டு தைச்சாலும் அது காய்க்கிற தன்மை குறைவுண்டு. இப்போ அதால உதாரணம் இல்லை ஆட்களுக்கும் இப்போ அதே பிரச்சனையாக தான் போய் கொண்டு இருக்குது.
ஆ
என்ன இப்போ ஒவ்வொருத்தரும் காய்ச்சி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் அது உண்மைதான் உண்மைதான் பார்க்க போனால்.
ஆ
அதால அந்த
இப்ப இந்த சீசன்ல இப்பதே கால பகுதி இப்ப இப்ப பார்க்க போனால் இந்த பகுதிக்குள்ள இந்த பயிரான் கூட இருக்கு என்ன?
இந்த பயிர் கூட இருக்கு. வெங்காயம் தான் நாங்கள் கூட நடுறோம். நாங்கள் வெங்காயம் மழையும் இப்போ ஒரு சீசன் இல்லாமல் இல்லை பெய்யுது.
ஓ
அதனால எல்லாம் நட்டாங்க, அதில் நட்டதும் சரியான அழிவு வலுவு எல்லாம்.
ஓ மழை சும்மா சும்மா பெய்யுது என்ன?
அப்போ உது விளண்டா இப்போ அது வந்து முதல்
மூவாயிரம் கண்ட வெங்காயம் சரி இந்த ரூபாய்க்கு போச்சு.
முதல் முதல் குறைவு இது. இப்போ வெங்காயத்துக்கு கண்டா இப்போ இருபத்தையாயிரம் ரூபா அந்த ரெண்டா ஆயிரம் கண்ணா ரெண்டா குறைஞ்சது எட்டாயிரம் ரெண்டு லட்சம் வேணும். பாத்தி இது அப்படி இல்லை தானே. ஒரு கிலோ பன்னீராயிரம் ஒரு கிலோ விதை வாங்கி ஒரு கிலோ விதை வாங்கி தான் இந்த ஒன்பது எட்டு பதினேழு விதப்புக்கு நட்டேன்.
ஆ அப்படியா?
அப்போ நட்டபடியா
ஆனா உண்மையிலே வந்தோம்னா நீங்க சொன்ன மாதிரி இப்ப இந்த பகுதிக்கு நாங்கள் எந்த காலத்துல வந்து பார்த்தாலும் செழிப்பாத்தான் இருக்கும் என்ன?
பயிர் நின்று கொண்டே இருக்கும்.
ஏதோ ஒரு பயிர் வந்தோம்னா இருக்கும், வெறும் தரையா இருக்கு.
பயிர் வைக்காம வெறுமையா ஒரு நேரம் விட மாட்டேன் எல்லாரும்.
அது என்ன இந்த பகுதியில போறதுக்கே பார்க்க ஒரு நல்ல சீதா தான் இருக்கு.
அப்படி இல்லை இந்த எங்களுக்கு இந்த நெல் அதன்னு சொல்லி ரெண்டும் இனி குளங்கள் கூடுதலாக இருக்குது.
ஆ குளம் இந்தியாவில்.
இதுல இங்கே எங்களோட சங்குவேலிக்கும் கூட குளங்கள் இதில் உண்டு.
ஆ
கோவில் குளம் உண்டு, அதில் ஹெப்டா குளம் உண்டு, அதில் தாமரை குளம் உண்டு,
அதுங்களை அப்பா வட்டி விட்டார். அப்போ
ஆ
பறவை குளம் உண்டு, அதில் கீழங்காவம் குளம் உண்டு. இந்த அஞ்சு ஆறு ஏழு குளம் அஞ்சு குளம் கிடக்குது.
அஞ்சு அஞ்சு குளம் கிடக்கு.
இருக்கு.
இனி கிணறுகளும் மேல் கிணறுகள், தண்ணி நல்ல தண்ணி, சவரண்டு இல்லை.
ஆ
எல்லா கிணத்து தண்ணியும் கூடுதலாக நூற்றுக்கு நூறு எங்களை வீட்டு தண்ணியை விட நல்ல தண்ணி.
ஆ
அதால் தான் இதை செய்கிறோம். இந்த முறை கொஞ்சம் ரக்கம் நாங்கள் இப்போ முதற்கட்டு போடுறோம்.
ஆ ஆ
போட்டால் நாலு நேரம் எடுக்கலாம். இந்த நாலு நேரம் எடுப்போம்.
நாலு பேரும். ஆ அப்படியா?
அப்போ நட்டம் வராது. கடைசியாக தோட்டத்தில் நட்டம் வராது.
நட்டம் வராது அந்த.
நாங்கள் எவ்வளோத்துக்கு பாடுபடுறோமோ அந்தந்துக்கு லாபம் இருக்குது.
ஆ அப்படியா?
மற்றபடி கடும் கூலிகள் கொடுத்து செய்கிறவர்களுக்கு நம்ம முதலாளி மாதிரி வீட்டை இருந்தோன்னு தோட்டம் செய்கிறார்களுக்கு நட்டம் தான்.
அதான் என்ன இப்போ நீங்களே வந்து இறங்கி செஞ்சால் கொஞ்சம் இல்லாமல் என்ன?
இப்போ எங்களை தொழில் தானே, அப்போ நாங்கள் தானே செய்யணும். அப்போ நாங்கள் செய்கிறோம். மேற்கொண்டு கூடிய அளவு இப்போ வந்து தனியாக நாங்கள் செய்யலாது.
தம்பி இப்படி வட்டி நான் நட்டம்
இப்போ நாங்கள் கூடுதலாக நாங்களும் தனியாக எடுத்து போடல அவ்வளோ பதினாலு பேர் அப்போம்.
ஆ
அதால் ரெண்டு பேரும் சம்பளம் ரெண்டு பேரும் செய்யணும்.
ஆ
அப்போ அப்படிதான் அதால் அப்படித்தான். மற்றபடி பிரச்சனை இல்லை. ஒரு அளவுக்கு விற்கும். இப்போ எங்களுக்கு ஒரு நூறுரூவா, எங்களுக்கு பெருசாக அஞ்சூறுரூவா நூறுரூவா விற்கணுமென்ட்டு ஆசை இல்லை. ஒரு நூற்றம்பது ரூபா நூறுரூவா நூற்றம்பது ரூபா கூட விற்றா காணும்.
ஆ
எங்களுக்கு இப்போ கத்தரிக்காய் இன்னும் எங்களுக்கு எல்லாம் ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது இருநூறுவா விற்றா காணும் காணும்.
ஒரு உங்களை அண்ணாவா வந்தாலே காணும் என்ன?
இந்த நோய் பிடிக்காம சாதாரண காய்ச்சி கொண்டுட்டா காணும். இல்லாமல் அஞ்சூறுரூவா ஆயிரம் ரூபா விற்கணுமென்று உதி இல்லை எங்களுக்கு.
ஆ
வாங்கி சாப்பிட்றோன்னு பாவம் தானே.
அது சரி.
அவதால் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த இடத்துல பாருங்கோ, இந்த டுவா பூசணி எல்லாம் வந்து ஆஞ்சு ஆஞ்சு வச்சு கொண்டு பாருங்கோ. அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு பையக்குள்ள இந்த ஒரு இதை பையக்குள்ள ஐம்பது கிலோ வருமா பாருங்கோ. ஐம்பது கிலோ டுவா பூசணி ஒரு பையக்குள்ள வருமா பாருங்கோ. அந்த மூணு பேர் இருக்கணும். அவையெல்லாம் அஞ்சு அஞ்சு உண்டு இங்கே வந்து இந்த இதுக்குள்ளே கட்டி வைக்கணும் பாருங்கோ. இங்கே பாருங்கோ, வரும் பையெல்லாம் இருக்குது. இந்த பையக்குள்ளாம் இது எல்லாம் வந்து அஞ்சு அஞ்சு போட்டு போட்டு வைக்கிறது. இது ஒரு பையக்குள்ளே எத்தனை? ஐம்பது கிலோவு.
ஐம்பத்தஞ்சு அறுபது
மடி பேக் பேக் வந்து நடுத்தர bag, net bag, medium size.
medium size
அது ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோலேருந்து ஐம்பது ஐம்பதுக்கும் அறுபதுக்கும் முடியாது.
அறுபதுக்கும் ஐம்பத்தஞ்சு இடையில.
வைகாசியில் நாங்கள் இது நடுவோம்.
நடுவீங்கள். ஆ
நட்டால் இது வந்து ஒரு அறுபது நாள் பயிர், ரெண்டு மாத பயிர்.
ரெண்டு மாதம் பயிர்.
இது வந்து ரெண்டு மாதத்துக்குள்ள இப்போ காய பார்த்தா நீங்களா எடுத்து வச்சிருக்க பேக் போட்டுக்கூடாது.
ஓ
அப்போ அறுபது நாளில் இந்த இது சரி, இன்னொரு பத்து நாள் விட்டால் செகண்ட் டைம் எடுக்கலாம், ரெண்டாம் தினம் எடுக்கலாம்.
ஆ ரெண்டு தடவை எடுக்கலாம். இப்போ
அதான் நாங்கள் வந்து இப்போ பிஞ்சண்டு கழிச்சு விடுறத ரெண்டாம் தினம் எடுக்கலாம்.
இப்போ அறுபது நாள்னு சொன்னால் இப்போ அறுபது நாள் அறுபது நாள் பிறகு நீங்கள் முதல் கட்டமாக பறிப்பீங்களா என்ன?
எடுப்போமோ? ஓ,
பறிப்பீங்கள். அப்போ பறிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு பிறகு இப்போ பறிப்பீங்கள்
இப்போ நான் ஒரு இன்னொரு தண்ணியை விட்ட ஒரு வார கிழமை ஒரு பத்து நாளில் எடுக்கலாம் திருப்பி.
திருப்பி. அப்போ அப்படி நீங்கள் எத்தனை எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் தொடர்ந்து எடுத்து கொண்டு இருக்கலாம்?
அப்படி எடுக்கலாம், ஒருக்கா ரெண்டு பேர் தான் எடுக்கலாம்.
எடுக்கல. ஆ இது அப்படி என்ன ஒரு காய் ரெண்டு நாள் எடுக்கலாங்க.
ம் ம்
ஆ இப்போ மற்ற பயிர்கள் மாதிரி இந்த கொஞ்சம் காலத்துக்கு நின்று
கத்தரி மாதிரி அப்படி இல்லை, மிளகா மாதிரி அப்படி இல்லை.
அப்படி இல்லை என்ன?
இது வந்து நான் அதான் இந்த அதாவது வந்து அறுபது நாளோட ஃபினிஷ் இந்த அதான் முடிஞ்சா.
ஆ அப்படியா. அப்போ இப்போ ரெண்டு நேரம் ஒருக்கா ரெண்டு நேரம் தான் பறிக்கலாம்னு சொல்லியாக்க இது வந்து என்ன மாதிரி இப்போ இந்த இந்த பயிர் செய்ய வந்து கூடுதலாக வந்து இந்த நட்டமா வருமோ லாபமா என்ன?
இந்த முறை கொஞ்சம் லாபம் குறையினா மழை வந்து எல்லாம் இந்த கிளைமேட் எல்லாம் பிள்ளையாக போயிட்டு.
ஓ
அப்போ அதனால இனி பயிர் செய்யும் இது கூட இந்த அறுபது நாள் தானே.
கூட. ஓ ஆ அப்படியா.
அப்போ எல்லாரும் செய்வினம். இனி ஒரு பத்தாயிரம் ரூபா கொட்டை
ஆ இதுண்ட விதைன்ற பத்தாயிரம் ரூபா.
ஒரு கிலோ வந்து பத்தாயிரம் ரூபா நாற்று.
பத்தாயிரம் ரூபா. இப்போ அஞ்சு வரப்பு ஒரு பரப்பு அஞ்சு வரப்புக்கு அதுக்கு எவ்வளோ நடு?
அஞ்சு பிறப்பு கண்டா ஒரு அரை கிலோ.
அரை கிலோ. ஆ அரை கிலோன்னு சொல்லிக்க வந்தோன்னா எத்தனை இப்போ இந்த இது கொடி இந்த பயிர்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கும் அளவு?
இப்போ வந்து என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஓ
இப்போ வந்து நாங்கள் நெருக்கியும் போடுவோம், நாற்றை போ நாற்றை சின்ன மைதாவும் போடுவோம்.
ஆ அப்படி போடுறத பொறுத்து என்ன? ஆ ஆ ஓ
இனி வார நாங்கள் சம்பளம் தானே பிடிச்சி போடுறோம். அது சில நேரம் நல்லா கிட்டவும் போடுவினோம்.
ம் ஓ அப்படித்தானோ?
ஒவ்வொருத்தரும் ஒரு குணம்தான். அப்போ அவ கிட்டவும் போடுவோம், தூரம் போடுவினோம்.
ஆ
அப்போ அது முளைக்கிறத பொறுத்து.
ஆ அப்படியா. இப்
ஆக ஆக நெருங்கக்கூடாது. நெருங்கினா
என்ன கேட்காதான்
இல்லை இல்லை மதாளிச்சு தான் எழுதென்றால் கேட்காது பெருசா.
கேட்காதான் அப்படியா. இப்போ இதில் வந்து என்னென்ன இனங்கள் இருக்கு? ஒவ்வொரு இனங்கள் இருக்கு, என்னென்ன இதுகள் இருக்கு இதில்?
இது வந்து துவான் தான் வேண்டுறது.
ஓ
ஆனால் அதில் ஒரு சின்ன இனம் பச்சை இனம் வந்து அப்படி இந்த கிளைப்பட்டு வரும். மய மகரந்த சேர்க்கையில் கிளைப்பட்டு வரும்.
ஆ அப்படி கலந்து வரும் என்ன? ஆ கூடுதலாக வந்து அப்படி தான் வரும் என்ன? இப்போ இதை விட வந்தோன்னா இதுக்கு வந்து அதிகமாக நீங்கள் வந்து நட்ட காலத்துலேருந்து என்னென்ன மாதிரி இப்போ நோய்கள் வந்து என்னென்ன கூட நோய் வாரது?
இதுக்கு நோய் வந்து பங்கஸ் தான் கூடவே இருக்கும்.
ஓ
அதுக்கு பங்கஸுக்கு மருந்து அடிக்கணும்.
ஆ
மற்றும்படி அந்த குளவி என்று ஒன்று இருக்குது.
ஓ
அது வந்து காயில் குத்தினா அழுகி போயிடும்.
ஆ
அதுக்கு நாங்கள் செழிக்கிறோம்.
ஓ
மற்றது விபிஎம்சி என்று நார்மல் மருந்துகள் அடிக்கலாம்.
அப்படி அடிக்கலாமா? பார்த்துருப்பீங்கள் இந்த வீடியோவில் சங்குவேலி பகுதியில் இருக்கிற தோட்டம். அதாவது வந்து சங்குவேலி பகுதியில் நிறைய தோட்டங்கள் இருக்குது. நாங்கள் பார்த்த தோட்டம் வந்து டுவாய் பூசணி பயிர் செய்ய பற்றி பார்த்த நாங்கள். இந்த பகுதியில் இந்த சீசனில் டுவாய் பூசணி அதிகமாக பயிர் செய்யப்படுது. அதை பற்றிய சகல விஷயங்களை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கள். சொல்ல போனால் இந்த பகுதியில் நிறைய தோட்டங்கள் இன்னும் இன்னுமே இருக்குது. நான் இப்போ நின்று கதைக்கு எடுத்து பாருங்க, பின்னே கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் தோட்டங்கள் தான். இந்த வீடியோவை நாங்கள் இவ்வளோ தான் பார்க்க முடிஞ்சது. இதுக்கு பிறகு இந்த இடத்துல இருக்கிற மற்ற மற்ற பயிற்சிகளை வந்து நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு கட்டாயம் பதிவு செய்வோம். நீங்களும் வந்து எங்களோட சேனலை வந்து எஸ்பி சீலன் பிளாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க மணியம் இருக்கா அடித்து போட்டு நீங்கள் எப்பவுமே இணைஞ்சிருங்கோ. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இந்த பகுதியில் இருக்கிற மற்ற மற்ற தோட்டங்கள் வீடியோவாக வரும். சரி உறவுல இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பிசியில். நன்றி, வணக்கம் உறவுகளே.